இந்தியாவில் வேகமாக விரிவடைஞ்சு வரக்கூடிய பெருநகரங்களுக்கு ஒரு புதிய ஆய்வு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கு. சென்னை உள்ளிட்ட ஐந்து பெரிய நகரங்களில் பெரும் பகுதிகள் நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சுறதுனால அதனுடைய நிலம் உள்வாங்குகிறது என்பதற்கான சான்றுகளை அந்த ஆய்வு முன்வைக்குது. இது கட்டிடங்களுக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய அபாயத்தை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னும் அந்த ஆய்வுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது என்ன ஆய்வு, எந்தெந்த நகரங்கள் இந்த பட்டியலில் இருக்கு, குறிப்பா சென்னையில் இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு ஆபத்தா அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். நேச்சர் சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிற இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வுல சென்னை, டெல்லி மற்றும் மும்பை இந்த நகரங்களில் இரண்டாயிரத்தி நானூற்றி ஆறு கட்டிடங்கள் உள்வாங்கும் ஆபத்து இருக்குது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது இன்னும் ஐம்பது ஆண்டுகள் தொடர்ந்துச்சு அப்படின்னா சென்னை, டெல்லி, மும்பை, கொல்கத்தா மற்றும் பெங்களூர் கூடுதலாக இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஒன்பது கட்டிடங்கள் அதிக ஆபத்தை எதிர்கொள்ளக்கூடும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு கட்டிடங்கள் முப்பது ஆண்டுகளில் அதிக சேதத்தை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் அந்த ஆய்வுல சொல்லப்பட்டிருக்கு. சரி, எந்த அடிப்படையில் இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, செயற்கைக்கோள் அடிப்படையிலான இன்சார் மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான செயற்கைக்கோள் ரேடார் கண்காணிப்புகளை பயன்படுத்தி சென்னையில் வருஷத்துக்கு நான்கு மில்லிமீட்டருக்கும் அதிகமான நிலம் உள்வாங்குகிறது அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிஞ்சிருக்கிறாங்க. சரி, இந்த கண்டுபிடிப்புனால சென்னையில் உள்ள கட்டிடங்கள் நிலத்துக்குள்ள போயிடுமா அப்படிங்கிற கேள்விக்கு நிலத்தடி நீர் நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கண்டுபிடிப்புகளை ஒரு எச்சரிக்கையாக கொண்டு செயல்பட வேண்டும் அப்படின்னும், நிலையான நிலத்தடி நீர் மேலாண்மை செய்வதற்கான அவசர தேவையை இது எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்றாங்க.
உங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்தோனேஷியாவில் இருக்கிற ஜகார்த்தா சிட்டி இன்றைக்கி கிட்டத்தட்ட நாலு மீட்டர் கீழே போயிடுச்சு. அவங்க கேபிட்டல் சிட்டியே வேறு இடத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானில் கராச்சி, இந்தியாவில் நான்கைந்து நகரங்கள், இது பல பகுதிகளில் இந்த மாதிரி அக்ராஸ் the world நடந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு தேவையானதெல்லாம் வந்து பூமியிலேருந்து கண்ணை மூடிக்கிட்டு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறோம், எடுத்துகிட்டே இருக்கிறோம். தண்ணீரை எடுக்கிறோம், நிலத்தடி நீரை, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம், குவாரி பாறைகளை வெட்டி எடுக்கிறோம், மினரல்ஸ் நிறைய அது மாதிரி எடுக்கிறோம், அயன் ஓரு அந்த மாதிரி வந்து ஒரு மெட்டல்ஸுக்கு தேவையான இதெல்லாம் வந்து தாது பொருட்களை எடுத்துகிட்ருக்குறோம். இப்படி நிறைய வெட்டி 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 அங்கங்கே நான் வந்து ஒரு வேக்கமை கிரியேட் பண்ணுறோம். அந்த வேக்கமை கிரியேட் பண்ணும்போது மேலே இருக்கிற நிலம் கீழே கீழே கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டே இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நகரங்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுமானா ஏன் மீதி பகுதியிலும் பாதிக்கப்படும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிலத்தடி நீர் மிக மிக அதிகமாக வேகமாக, அதிகமாக மட்டுமல்ல வேகமாக உறிஞ்சப்படுவதால் பல பகுதிகள் இன்றைக்கி அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு.
சென்னை உள்ளிட்ட நகரங்களில் பரவலான சரிவு காணப்பட்டதாகவும் அங்கு தரைப்பகுதி ஆண்டுதோறும் முப்பத்தொன்று புள்ளி ஏழு மில்லிமீட்டர் உள்வாங்கி வருவதாகவும் கனடாவில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் பல்கலைக்கழகத்தின் நீர் சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார நிறுவனத்தின் ஆராய்ச்சியாளர்கள் குழு நடத்திய ஆய்வுல தெரிய வந்திருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் அடையாறு வெள்ள நீர் தேங்கக்கூடிய பகுதிகள் மற்றும் வளசரவாக்கம், கோடம்பாக்கம், ஆலந்தூர் மற்றும் தண்டையார்பேட்டை போன்ற இடங்கள்ல நீர் தேங்கும் பகுதிகளாக இருக்கிறதுனால அங்க பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பா நிலத்தடி நீர் அதிகமா உறிஞ்சப்படுறதுனால கே கே நகர் மற்றும் தண்டையார்பேட்டை ஆகிய பகுதிகள் உள்வாங்கும் ஆபத்து அதிகம் அப்படின்னும் ஆய்வுல அடையாளம் காணப்பட்டிருக்கு.
இந்த ஸ்டடி என்ன சொல்கிறாங்கன்னா, தண்டையார்பேட்டை, ஆலந்தூர், கோடம்பாக்கம், வளசரவாக்கம், கே கே நகர் இந்த பகுதிகளெலாம் கீழே இறங்கும், அங்கே இருக்கிற பில்டிங் எல்லாம் அதிகமாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு காம்பேக்ஷன் ப்ராசஸை நம்ம வந்து ஸ்டாப் பண்ண பண்ணணும். பண்ணாதான் நிலம் கீழே இறங்குறது நிறுத்த முடியும். அந்த காம்பேக்ஷன் ப்ராசஸ் நம்ம எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு நிலத்தடி நீரை எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நிலத்தடி நீரை கீழே செலுத்த வேண்டும். இங்கே தான் வந்து நமக்கு வந்து rain water harvesting, ground water recharge, water conservation அதெல்லாம் பெரிய பங்கு இருக்குது.
நிலம் உள்வாங்குவது கட்டிடம் இடிந்து விழுவதற்கு நேரடியாக காரணமாக இருக்காது அப்படின்னாலும் மற்ற ஆபத்துகளுடைய தாக்கத்தை இது அதிகரிக்க கூடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதை உடனடியாக சரி செய்ய நடவடிக்கை தேவை அப்படிங்கிறதையும் அவர்கள் வலியுறுத்துறாங்க. ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆய்வு முக்கிய நகரங்களில் அச்சுறுத்தலை குறிக்கக்கூடிய அதே நேரத்தில் பெரிய ஆபத்து அப்படிங்கிறது தற்போதைக்கு இல்லை. ஏன்னா சென்னை போன்ற கடலோர நகரங்களில் குறைந்து வரும் நிலத்தடி நீரை பெரும்பாலும் கடல் நீர் அப்படிங்கிறது சமன் செஞ்சிருது. அதனால நிலம் உள்வாங்குவதற்கான ஆபத்து அப்படிங்கிறது குறைவா இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் நகரங்களில் நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுவதை கட்டுப்படுத்தி மழைநீர் சேகரிப்பை ஊக்குவிச்சு நிலத்தினுடைய சிறிய அசைவுகளை கூட அதிக துல்லியத்தோட கண்காணிக்கக்கூடிய இன்சார் போன்ற செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிலம் உள்வாங்குவதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்பதே காலத்தின் தேவையா இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.